இவர்கள் ரெண்டு பேரும் சேர்ந்ததுனாலே ஒரு மைனஸ் ஓட்டு போகும், சரிங்களா?
ம்
சேர்ந்ததுனாலே கான்ஃபிடன்ஸ்ல புது ஓட்டும் உள்ளவர்.
ம்
அதுல மறுக்கல. அரித்மெட்டிக்கா பார்த்தீங்கன்னா பழைய என்டிஏ உடைய ஓட்டு அது அவங்க வாங்கின 18, அதுதான் இப்போ சேருமா அப்படிங்கிற கேள்வி தான் முந்தின கேள்வி நம்ம பேசணும். ஸோ அது முதல்ல உத்தரவாதப்படுத்த வேண்டியிருக்கு. ஏடிஎம்கேயும் இதுவும் ஜெல்லாகுமா அப்படிங்கிற அந்த அடுத்த கேள்விக்கு பதில் தர வேண்டியிருக்கு. அப்புறம் வேற யாரும் வர்றதுக்கான ஸ்பேஸ் இருக்கான்னு பார்க்க வேண்டியிருக்கு. வேற there is no answer, அது இன்னும் வரல. இப்போ பாமக உடைஞ்சி சேரப்போகுது.
ஆமா,
அப்போ அது வந்து எவ்வளோ பலவீனமாக இருக்கு பார்க்கணும். தேமுதிக வந்து விஜயகாந்துடைய பேரை விஜய் இழுத்திருக்கிறார். அவர் வந்து எங்களுடைய அண்ணன், அவரை மறந்துட முடியுமா, அவரை பார்த்து நான் வளர்ந்தேன் அப்படின்னு. அண்ணி பிரேமலதா வந்து என் பேரை எப்படி யூஸ் பண்ணுவேன்னு கேட்கல. இதற்கு முன்னாடி சொல்லியிருந்தாங்க எங்களுடைய பேரை யூஸ் பண்ணக்கூடாதுன்னு. இப்போ தம்பி யூஸ் பண்ணியிருக்கிறார், அவர் எங்களுடைய தம்பி தான் அப்படின்னு, எங்கள் வீட்டு பையன் எங்கள் தம்பி தான் சொல்லியிருக்காரு.
எங்க வீட்டு பையன் விஜய்.
அப்போ இதெல்லாம் ஒரு கிளியர் பிக்சர் கிடைக்கும். முதல்ல 39 கிடைக்குமாங்கிறதுக்கு முன்னாடி முதல்ல அந்த கூட்டணி உறுதிப்பட்ட அமையமாங்கிற ஒரு கேள்விக்கு பதில். அப்புறம் அது 39 ஆகலாம். 39 ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்போ இன்னொரு முக்கியமான விஷயம், அதே 2024 இண்டி கூட்டணி 47% வாங்கிச்சு.